Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை வைகாசி விசாகம் வருகின்றது. முடிந்து போன வாழ்க்கையில் மீண்டும் வசந்தத்தை ஏற்படுத்தும் இந்த வைகாசி விசாக முருகர் வழிபாடு நாள், நேரம், எளிய விரத முறை இதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான நாட்களில் ஒன்று இந்த வைகாசி விசாகம். இந்த நாளில்தான் முருகப்பெருமான் அவதாரம் எடுத்ததாக புராணத்தில் சொல்லப்படுகின்றது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருந்தாலும் அந்த முருகனுக்குரிய நட்சத்திரமாக பார்க்கப்படுவது கிருத்திகை மற்றும் விசாக நட்சத்திரங்கள். இந்த வைகாசி விசாகத்தன்று நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் தொல்லை தரும் பிரச்சனைகள் அனைத்தும் பனி போல் விலகிவிடும். முற்பிறவியில் செய்த பாவங்கள் நீங்கும் அப்படின்றது ஐதீகம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கந்த பெருமானை இந்த நாளில் மனமுருகி வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் வேண்டிய வரங்கள் யாவும் கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமும் விசாக நட்சத்திரம் வந்தாலும் இந்த வைகாசியில் வரக்கூடிய விசாக நட்சத்திரம் அப்படின்றது மிக மிக முக்கியமானது. முருகர் அவதரித்த தினமாக பார்க்கப்படுகின்றது. இந்த வைகாசி விசாகத்தன்று நீங்கள் உங்கள் வேண்டுதலையும் விருப்பங்களையும் முருகப்பெருமானிடம் வைத்து நீங்கள் வந்து சின்னதாக எளிமையாக பூஜைகள் செய்து விரதம் இருந்து முருகரை வழிபட்டாலே போதும். உங்கள் இன்னல்கள் யாவும் தீர்ந்து முருகனின் அருளால் நீங்கள் வேண்டிய வரங்கள் யாவும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். முருகப்பெருமான் அவதரித்த தினத்தன்று குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் விரதம் இருந்து முருகரை வழிபடும் பொழுது அடுத்த விசாகத்திற்குள் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது கிடைக்கும். இந்த வைகாசி விசாகம் பார்த்தீங்கன்னா என்னைக்கு அப்படின்னு சிலர் வந்து குழப்பமாக கேட்குறீங்க. அதாவது புதன்கிழமையா அல்லது வியாழக்கிழமையா அப்படின்னு. விசாக நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை காலை, அதாவது மே இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை காலையில் எட்டு பதினெட்டு மணிக்கு விசாக நட்சத்திரம் ஆரம்பிச்சிருது. மறுநாள் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒன்பது நாற்பத்தி மூன்று வரைக்கும் இந்த விசாக நட்சத்திரம் இருக்கின்றது. பொதுவாக விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்த அந்த நாளில் தான் முருகர் அவதாரம் செய்தார் அப்படின்றது வரலாறு. ஆனால் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மே இருபத்தி இரண்டாம் தேதி காலையில் விசாக நட்சத்திரம் வந்துடுது. இரவு ஏழு பதினெட்டுக்கு தான் பௌர்ணமி வந்து வருகின்றது, பௌர்ணமி திதி வந்து வருகின்றது. ஆனால் நமக்கு வந்து அந்த விசாக நட்சத்திரம் தான் கணக்கு. அதனால் பெரிய பெரிய கோவில் ஆலயங்கள் எல்லாம் இந்த முருக வழிபாடுகள், பூஜை புனஸ்காரங்கள் இதெல்லாம் வந்து மே இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை வந்து தொடங்குகின்றது. அதனால் விசாகத்திற்கு விரதம் இருப்பவர்கள் மே இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டால் போதும்.
இந்த வைகாசி விசாகத்தன்று அனைத்து முருகர் கோவிலிலும் விசேஷ பூஜைகள், அபிஷேகங்கள் நடக்கும். பக்தர்கள் காவடி போன்ற பல்வேறு வேண்டுதல்களை நிறைவேற்றுவார்கள். இந்த விரதத்தை வந்து நீங்கள் வீட்டில் இருந்தும் நம்ம வந்து கடைபிடிக்கலாம். முருகர் கோவில் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா அங்கு சென்றும் நீங்கள் வந்து விரதம் இருந்து பூஜைகளை வந்து செய்யலாம். அபிஷேகத்திற்கு பால் ஏதாவது உங்களால் வாங்கி கொடுக்க முடிந்தால் முருகருக்கு வாங்கி கொடுங்கள். கோவில் பக்கத்தில் இல்லை அப்படின்னா காலையிலேயே ஒரு தீபத்தை ஏற்றி முருகரை வந்து அந்த மலர்களால் அலங்காரம் செய்து நீங்கள் வந்து விரதத்தை ஆரம்பித்து கொள்ளலாம். முழுவதும் நீங்கள் வந்து விரதம் இருக்க வேண்டும் அந்த புதன்கிழமை முழு நாளும். அந்த மாதிரி நீங்கள் சாப்பாடு இல்லாமல் இருக்க முடியாதவர்கள் ஒரு வேளை உணவு மட்டும் சாப்பிடலாம். அது வந்து எந்த வேளை அப்படின்றது உங்களை பொறுத்து தான். அல்லது பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதமாக இருக்கலாம். வெறும் தண்ணீர் மட்டும் அருந்தியும் நீங்கள் விரதமாக இருக்கலாம். முருகனுக்குரிய ஆறெழுத்து மந்திரங்களான அந்த ஓம் சரவண பவ, ஓம் முருகா இதையெல்லாம் நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கந்த சஷ்டி கவசம், கந்த குரு சவ கவசம், திருப்புகழ் இதையெல்லாம் வந்து நீங்கள் வந்து பாராயணம் செய்யலாம். இந்த வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து முருகனை வணங்கும் பொழுது உங்கள் பகை விலகும், துன்பம் நீங்கும். இந்த நாளில் நீங்கள் தானங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது குடை, செருப்பு, மோர், பானகம், தயிர், இந்த மாதிரி நீங்கள் தயிர் சாதம் இதெல்லாம் வந்து ஏழைகளுக்கு தானமாக செய்யலாம். இந்த மாதிரி தானம் செய்வதால் திருமணம் அப்படின்றது கைகூடும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். உங்களுக்கு வரக்கூடிய அந்த ஆபத்துக்கள் அனைத்தும் அகலும். முருகப்பெருமானை மனமுருகி நீங்கள் வந்து இந்த விசாகத்தன்று வழிபடும் பொழுது, சிலர் வந்து வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்கிறதுனே தெரில அப்படின்னு விழி பிதுங்கி நிற்பவர்கள், வாழ்க்கையில் இறுதி கட்டத்தில் இருக்கோம் அப்படின்னு நினைப்பவர்கள் இந்த வைகாசி விசாகத்தை நீங்கள் வந்து தவற விடாதீர்கள். முருகப்பெருமான் மீது பாரத்தை போட்டுவிட்டு நீங்கள் இந்த வைகாசி விசாகத்தன்று விரதமாக இருந்து முருகருக்கு முடிந்த அந்த உங்களால் அந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கோவிலுக்கு கொடுங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் சிலை இருந்துச்சுன்னா பால், தேனால் அபிஷேகம் செய்யுங்கள். குளிர குளிர அபிஷேகத்தை அன்று வந்து செய்யுங்கள். இது வந்து நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வசந்தத்தை ஏற்படுத்தும். முருகருக்கு நீங்கள் தேன் கலந்த பால் வந்து வச்சு நெய்வேத்தியமாக வைக்கலாம். நம்மளால் இயன்றதை நம்ம வைக்கலாம். நம்ம வந்து அதை வைக்கணும் இதை வைக்கணுன்ற கணக்கெல்லாம் கிடையாது. எதை வச்சாலும் முருகப்பெருமான் மனமாற ஏற்றுக்கொள்வார். மனம் உருகி முருகரிடம் உங்களது இன்னல்களையும் துன்பங்களையும் கவலைகளையும் சொல்லுங்கள். உங்கள் விருப்பத்தை தெரிவியுங்கள். நிச்சயமாக முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையில் வசந்தத்தை ஏற்படுத்துவது உறுதி. ஏன்னா இந்த வைகாசி விசாகத்திற்கு கோவில்களில் பார்த்தீங்கன்னா வசந்தோற்சவம் அப்படின்றதே பெயர் தான். இந்த வெயில் காலத்தில் நம்ம எல்லாரது வாழ்க்கையிலையுமே வசந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த வைகாசி விசாகத்தன்று நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலையுமே முருகப்பெருமான் வந்து வசந்தத்தை ஏற்படுத்துவார். உங்களுக்கு அந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பவங்க முருகப்பெருமான் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு கைமேல் பலன் வந்து கிடைக்கும். ஒரே வாரத்தில் கூட உங்கள் வாழ்க்கையே முருகர் மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்கின்றது. அதனால் இந்த விசாகத்தை தவற விடாமல் நீங்கள் முருகரை வந்து வணங்குங்கள். ஓம் சரவண பவ. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.